இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான ஏழாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகள் பெங்களூருவில் இன்று நடைபெறுகிறது. இதில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா வந்துள்ள ஆஸ்திரேலிய அணி இந்தியாவுடன் ஏழு ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகிறது. இதுவரை நடந்து முடிந்துள்ள போட்டிகளில் மழையால் ரத்தான இரு போட்டிகளை தவிர இரு அணிகளும் இரண்டுக்கு இரண்டு என்ற நிலையில் சமமாக உள்ளது. இந்நிலையில் ஏழாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி பெங்களூருவில் இன்று நடைபெறுகிறது. கடைசியாக நடைபெற்ற போட்டியில் ஷிகர் தவான் மற்றும் விராட் கோலியின் அதிரடி ஆட்டத்தால் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. தொடர்ந்து ஏமாற்றி வரும் ரெய்னா மற்றும் யுவராஜ் சிங் மீண்டும் தங்களின் வழக்கமான ஆட்டத்திற்கு திரும்ப வேண்டும் என்று இந்திய ரசிகர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் நல்ல ஃபார்மில் உள்ளதால் இன்றைய போட்டியில் அனல் பறக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த போட்டியை வெல்லும் அணி தொடரை கைப்பற்றும் என்பதால் இரு அணிகளும் ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.